ஆண்டவருக்கிட்ட நெருங்க நெருங்க பயமே வராதுன்னு பல பயங்கள் வரும். ஆனா ஒரு தேவ பிள்ளை அவரை மட்டும் சார்ந்திருப்போம் என்றால் வருகிற பயம் கொஞ்ச நேரத்துல இல்லாமலே போயிடும். பல நேரத்துல கொந்தளிப்பின் நடுவில் படகுக்குள் இருக்கிற இயேசுவை பார்ப்பதை விட படகுக்குள் இருக்கிற நங்கூரத்தங்க தான் பார்க்கிறோம். சீஷர்கள் அலை மோதினதும் கூப்பிட்டாங்களா? இல்ல, தங்கள் பிரயாசத்துக்கு எந்த ஒரு சக்சஸான காரியமும் நடக்கல, ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படி தெரிஞ்ச பிறகு கூப்பிட்டாங்களா? அலை அடிச்ச உடனே கூப்பிடல. ஏன்னா பேதுருக்கு படகுல போய் பழக்கம் உண்டு. படகுல அலை மோதும் போது, கொந்தளிப்பு வரும்போது அதற்கு என்ன செய்யணுமோ அதற்கான காரியங்கள் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் ட்ரை பண்ணிட்டு தான் அப்புறம் தான் இயேசுட்ட, ஆண்டவரே நாங்கள் சாகிறதை குறித்து உமக்கு கவலை இல்லையா? ஆமென். இன்னைக்கு பலரும் நாமளும் இப்படி தான் செய்யறோம். பயம் வர அந்த ஸ்டார்டிங்லேயே அவரை பார்க்கிறோமா, இல்லை பயம் எக்ஸ்ட்ரீமா போன பிறகு பார்க்கிறோமா? தாவீது ஐம்பத்தி ஆறாம் சங்கீதத்தில் இப்படி சொல்றார், நான் பயப்படும் நாட்களில் நான் உம்மை நம்புவேன் ஆண்டவரே அப்படின்னு. ஆமென். தாவீது யுத்தத்தில் வல்லவர் தான், தாவீது எல்லாவற்றையும் ஜெயிக்கிறவர் தான். ஆனா தாவீது சொல்றார், நான் பயம் வந்துட்டாலே நான் என் திறமையோ என் பலத்தையோ என் கூட இருக்கிற ஆட்களையோ என்னை சுற்றி இருக்கிற எந்த சூழ்நிலையில இல்லை, நான் உங்களை மட்டும் நம்பி இருப்பேன் ஆண்டவரே. ஆமென். அந்த வசனத்தை அப்படி சொல்லிட்டு அடுத்த வார்த்தை சொல்றார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? பயம் வராதுன்றல்ல, ஆனா அந்த பயம் என் வாழ்க்கையில டெய்லி தொடருதுன்னா நான் இன்னும் சரியா அவரை நம்பலன்னு அர்த்தம். ஒரே வசனத்துல சொல்றார், அந்த ஐம்பத்தி ஆறாவது சங்கீதத்துல பாருங்க. அந்த சங்கீதம் எழுதுனதை எப்ப எழுதுறார்னா, பெலிஸ்தியர் தாவீதை காத்தூரில் பிடித்த போது.